நண்பர்களே, ஆற்றல் பாலான்னு ஒருத்தர் இருக்கிறாருங்க. இவரு வித்தியாசமான முறையில அறிவியலை மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். Science அண்ட் மேக்ஸ், அறிவியலையும் கணிதத்தையும் வித்தியாசமான முறையில மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கும் ஆற்றல் பாலா அவர்கள். இவர்களை வச்சு ஒரு ஐந்து நாள் ஆன்லைன் விருப்பத்தொகை வகுப்பு நான் ஏற்பாடு பண்ணியிருக்கிறேங்க. இதுல மாணவர்களும் கலந்துக்கலாம், ஆசிரியர்களும் கலந்துக்கலாம், பெற்றோர்களும் கலந்துக்கலாம், யார் வேணா கலந்துக்கலாம். இந்த வகுப்பு எல்லாருக்கும் உபயோகமா இருக்கும். ஆற்றல் பாலா அவர்கள் நடத்தும் science அண்ட் மேக்ஸ் ஆன்லைன் வகுப்பு மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை நடைபெறுதுங்க. இந்த வகுப்பு ஒரு விருப்பத்தொகை வகுப்பு. விருப்பத்தொகை வகுப்பு என்னன்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்க விருப்பப்படி தொகை செலுத்தி கலந்துக்கலாம்.
இந்த வகுப்பு ஜூன் ஒன்பதாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது.
இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா ஆன்லைன்ல மட்டும்தான் பதிவு செய்ய முடியும். Anatomic therapy dot O R G அப்படிங்கிற வெப்சைட்ல போயிட்டு ப்ரோக்ராம் ஃபைண்டர் இல்லைன்னா ஈவெண்ட் பேஜில் போயிட்டு மேக்ஸ் அண்ட் science ஆற்றல் பாலா அப்படின்னு டைப் பண்ணி விருப்பத்தொகை செலுத்தி பதிவு பண்ணீங்கன்னா உங்களுக்கு லிங்க் கிடைக்கும். எனவே ஆற்றல் பாலா அவர்கள் நடத்தும் science அண்ட் மேக்ஸ் அப்படிங்கிற ஆன்லைன் வகுப்புல டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரை கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.